இன்னைக்கு நம்ம முப்பத்தி மூணாவது கதையா எள்ளு போச்சு என்ற தலைப்பிலிருந்து ஒரு பேய் கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமானதாக இருக்கும். நீங்கள் இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் உங்கள் கார்த்திக், இது கார்த்திக்கின் தேடல். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் மண்டி. அந்த கிராமத்தில் உழவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் சரியான குண்டு, மிகவும் உயரமாகவும் இருந்தான். பெரிய மீசை வேறு வைத்திருந்தான். எதற்கும் அஞ்சாத முரடனை போல அவன் தோற்றம் இருக்கும். அவன் ஒரு நாள் வயலில் உழுது கொண்டிருக்கும் போது பாறை ஒன்றில் சிக்கிய அவன் கலப்பை உடைந்து போனது. புதிய கலப்பை செய்தால்தான் உழ முடியும் என்று நினைத்த அவன் ஒரு கோடாரியை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த காட்டிற்கு சென்றான். கலப்பை செய்வதற்காக ஏற்ற மரத்தை தேடினான். பெரிய மரம் ஒன்றை அவன் தேர்ந்தெடுத்தான். நல்ல வைரம் பாய்ந்த மரம் அது. இதில் கலப்பை செய்தால் நீண்ட காலம் உழைக்கும் என்று நினைத்த அவன் தன் கையில் இருந்த கோடாரியை எடுத்து தூக்கினான். அவன் உடனே அந்த மரத்தை வெட்டவும் தொடங்கினான். அந்த மரத்தில் நிறைய பேய்கள் வாழ்ந்து வந்தன. அவன் மரத்தை வெட்டுவதைக் கண்டு எல்லா பேய்களும் நடுங்கின. இந்த மரத்தை அவன் வெட்டாமல் தடுக்க வேண்டுமே, அதற்கு என்ன செய்யலாம் சொல்லுங்கள் என்றது அந்த கூட்டத்தில் ஒரு பேய். எதற்கும் அஞ்சாத முரடனை போல அவன் இருக்கிறான். இவனை அச்சுறுத்தி இங்கிருந்து விரட்ட முடியாது. கோபம் கொள்ளும் இவன் இந்த மரத்தை வெட்டியே தீருவான். நாம் அவனிடம் பணிந்து செல்ல வேண்டும். அப்போது நமக்கு பயன் விளையும் என்றது அந்த கூட்டத்தில் ஒரு கிழவன் பேய். உடனே மற்ற பேய்களும் அதன் கருத்தை ஏற்றுக்கொண்டன. எல்லா பேய்களும் அந்த மரத்திலிருந்து கீழே இறங்கி அவன் கால்களில் விழுந்தன. பேய்களின் கூட்டத்தை பார்த்த அவன் அச்சத்தில் நடுங்கினான். ஒரு பேயிடம் சிக்கினாலே உயிர் தப்ப முடியாது. பேய்கள் கூட்டமாக வந்துள்ளன, என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லையே என்று திகைத்து நின்றான். அச்சத்தால் அவன் உதடுகள் ஒட்டி கொண்டன. பேச்சு ஏதும் வரவில்லை. அவன் அஞ்சி நடுங்குகிறான் என்பதை கூட பேய்கள் அறியவில்லை. உடனே பேய்கள், ஐயா, நாங்கள் எல்லோரும் பரம்பரை பரம்பரையாக இந்த மரத்தில் வாழ்ந்து வருகிறோம். எங்களால் வேறு எங்கும் போக முடியாது. இந்த மரத்தை நீங்கள் வெட்டாதீர்கள். எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். எங்களுக்கு வாழ்வு கொடுங்கள் என்று கெஞ்சியது அந்த கிழவன் பேய். பேய்கள் தன்னை பார்த்து அஞ்சுகின்றன என்பதை அறிந்து கொண்ட அந்த உழவன், இதுதான் தக்க சமயம், இதை பயன்படுத்தி நாம் இந்த பேய்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என எண்ணினான். உடனே அவன் பேய்களிடம், பேய்களே, என் காலில் விழுந்ததால் நீங்கள் தப்பித்தீர்கள். இல்லையேல் உங்கள் அனைவரையும் கட்டி இழுத்து சென்றிருப்பேன். என் வீட்டில் நான் பத்து பேய்களை கட்டி வைத்திருக்கிறேன். அடிமைகளைப் போல அவை வேலை செய்கின்றன. எந்த பேயாவது எதிர்த்து பேசினால் எரியும் கொல்லியால் சூடு வைப்பேன். சூடு தாங்காமல் அந்த பேய் துடி துடிக்கும். என் கலப்பை உடைந்து விட்டது. கலப்பை இல்லாமல் நான் என்ன செய்வேன்? புதிய கலப்பை செய்வதற்காக இந்த மரத்தை நான் வெட்டுகிறேன். என்னிடம் இரக்கத்தை எதிர்பார்க்காதீர்கள். இந்த மரத்தை நான் வெட்டியே தீருவேன் என்றான் உழவன். உடனே பேய்கள் எல்லாம், ஐயா, தயவு செய்து இந்த மரத்தை வெட்டாதீர்கள். அதற்கு நன்றியாக உங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். உங்களுடைய நிலத்தில் ஒவ்வொரு வருடமும் எவ்வளவு எள் விளையுமோ அதைவிட இரண்டு மடங்கு எள் மூட்டைகளை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். அதுவும் வீட்டிலேயே கொண்டு வந்து அடுக்கி வைக்கிறோம் என்றது அந்த பேய்கள். தயவு செய்து இந்த மரத்தை மட்டும் வெட்டாதீர்கள் என்று கெஞ்சியது.
உழைக்காமல் நமக்கு நூறு மூட்டை கிடைக்கப் போகிறது, இது நம்மளுடைய நல்ல நேரம் என்று உள்ளுக்குள் மகிழ்ந்தான் உழவன். உடனே, பேய்களே, உங்கள் மீது நான் இரக்கம் காட்டுகிறேன். இந்த மரத்தை வெட்டாமல் நான் விடுகிறேன். நீங்கள் சொன்ன சொல் தவறக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் என் வீட்டிற்கு நூறு மூட்டை எள் வர வேண்டும். அப்படி வர தவறினால் நான் பொல்லாதவனாகி விடுவேன். இந்த மரத்தை வெட்டுவதோடு நிறுத்த மாட்டேன், உங்கள் அனைவரையும் அழித்து விடுவேன் என்று மிரட்டினான் உழவன். எங்கள் பேச்சை நம்புங்கள். ஆண்டுதோறும் நாங்கள் நூறு மூட்டை எள் தருகிறோம். தவறினால் நீங்கள் எங்களுக்கு என்ன தண்டனை தந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றது எல்லா பேய்களும். சொன்னது போலவே நடந்து கொள்ளுங்கள் என்று அவன் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான் உழவன். அறுவடை காலமும் வந்தது. பேய்கள் அனைத்தும் பல இடங்களில் அலைந்து எள்களை திருடின. எப்படியோ முயன்று நூறு மூட்டை எள்களை சேர்த்தன. அந்த மூட்டைகளை உழவனின் வீட்டில் கொண்டு வந்து வைத்தன. எள் மூட்டைகளை பார்த்த அவன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான். உடனே, பேய்களே, சொன்னது போலவே நடந்து கொண்டீர்கள். ஆண்டுதோறும் இதே போலவே எனக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு மூட்டை கூட குறையக்கூடாது. என்னை ஏமாற்ற முயன்றால் நான் பொல்லாதவனாகி விடுவேன் என்று மிரட்டினான் உழவன். அச்சத்தால் நடுங்கியபடியே அங்கிருந்து பேய்கள் சென்றன. சில நாட்கள் கழித்து பக்கத்து காட்டிலிருந்து ஒரு புது பேய் ஒன்று தன்னுடைய உறவினர்களை பார்ப்பதற்காக இந்த காட்டிற்கு வந்தது. புது பேய் தன்னுடைய உறவினர்களை பார்த்து, போன வருடம் நான் வந்தேன், நீங்கள் நன்கு கொழுத்து அழகாக இருந்தீர்கள். இந்த வருடம் உங்களுக்கு என்ன ஆயிற்று? இளைத்து துரும்பாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டது. அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பேய் நடந்தவற்றை எல்லாவற்றையும் கூறியது. நூறு மூட்டை எள் தேடி நாங்கள் அலைகிறோம், அதிலேயே எங்கள் காலம் செல்கிறது. இளைக்காமல் நாங்கள் என்ன செய்வோம்? இதை கேட்ட புது பேய் சிரிப்பால் அடக்க முடியவில்லை. காடெங்கும் கேட்குமாறு கலகலவென்று சிரித்தது அந்த புதுப்பேய். எங்கள் நிலையை பார்த்தால் உனக்கு சிரிப்பு வருகிறதா என்று கோபத்துடன் கேட்டன அந்த பேய்கள். நீங்கள் இவ்வளவு முட்டாளாக இருப்பீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. பேய்களாகிய நமக்குத்தான் மனிதர்கள் அஞ்சி நடக்க வேண்டுமே தவிர மனிதர்களுக்கு நாம் அஞ்சி நடக்கலாமா என்று மறுபடியும் சொல்லி சிரித்தது புதுப்பேய். நீ அவனை பார்த்ததில்லை, அதனால் தான் நீ இப்படி பேசுகிறாய். எதற்கும் அஞ்சாத முரடன் அவன். அவனுக்கு பெரிய மீசை, பார்த்தாலே பயமாக இருக்கும், நடுநடுங்க வைக்கும் அவனது உருவம். பேய்களையே அவன் வீட்டில் கட்டி வைத்திருக்கிறான் என்று கோபத்துடன் சொன்னது ஒரு பேய். ஒரு மனிதனுக்கு அஞ்சுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் இப்போதே அவன் வீட்டுக்கு செல்கிறேன், அவனை கொன்றுவிட்டும் வருகிறேன் என்று வீரத்துடன் புறப்பட்டது அந்த புதுப்பேய். ஆனால் மற்ற பேய்கள் எல்லாம் அந்த புது பேயை வழிமறித்தன. நீ எங்களுடைய விருந்தினர், நீ அங்கே செல்ல வேண்டாம். நீ அங்கு சென்றால் அவன் உன்னை கட்டி வைத்து விடுவான், நாங்கள் சொல்வதை கேள் என்று எச்சரித்தன. ஆனால் அவற்றின் பேச்சை புது பேய் கேட்கவில்லை. என் திறமையை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று அங்கிருந்து சென்று உழவனின் வீட்டை அடைந்தது அந்த புது பேய். பெரிய முரடன் என்று மற்ற பேய்கள் சொன்னது அதற்கு நினைவுக்கு வந்தது. அதனால் கவனமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும், அவனிடம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எதிர்பாராத போது அவன் மீது பாய்ந்து அவனை கொன்றுவிட வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தது அந்த புதுப்பேய். அப்போது மாட்டுத் தொழுவத்தில் நிறைய மாடுகள் கட்டியிருந்ததை பார்த்தது. அவன் எப்படியும் இந்த மாட்டுத் தொழுவத்திற்குள் வருவான். அப்போது அவன் எதிர்பாராத நேரத்தில் அவன் மீது பாய்ந்து குரவலையை கடித்து கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்த அந்த புதுப்பேய் அந்த மாட்டுத் தொழுவத்திலேயே காத்திருந்தது.
அந்த நேரம் பார்த்து அவன் வெளியூரிலிருந்து ஒரு புது மாடு ஒன்றை வாங்கி வந்தான். அந்த மாட்டின் பெயர் புது பேய். அதையும் பழைய மாடுகளுடன் சேர்த்து தொழுவத்தில் கட்டினான். அந்த மாடோ யாருக்கும் அடங்காமல் முரண்டு பிடித்து கொண்டிருந்தது. புதிய மாட்டிற்கு அடையாளம் தெரிவதற்காக சூடு வைக்க நினைத்தான் உழவன். அது முரண்டு பிடிப்பதை பார்த்து மிகவும் கோபம் கொண்டான். உடனே தன் வேலையாளை பார்த்த அவன், நான் யார் என்று இந்த புது பேய்க்கு தெரியவில்லை, என்னிடமே விளையாடுகிறது, அதற்கு நான் நல்ல பாடம் கற்பிக்கிறேன் பார், அதை இங்கே என்னிடம் இழுத்து வா, பழுக்க காய்ச்சிய இரும்பால் அதன் முதுகில் சூடு போடுகிறேன், பிறகு மற்றவை போல அது அடங்கி நடக்கும் என்று உரத்த குரலில் கத்தினான் அந்த உழவன். அவன் கத்தியது தொழுவத்தில் ஒளிந்திருந்த புதுப்பேயின் காதில் விழுந்தது. தன்னைத்தான் அவன் இழுத்து வர சொல்கிறான், தனக்குத்தான் சூடு போட போகிறான் என்று நினைத்து நடுங்கியது. ஐயோ, இவனை பார்த்தாலே கொடியவனாக தெரிகிறானே, சூடு போட போவதாக வேற சொல்கிறானே, அவன் குரலே பயங்கரமாக உள்ளதே. அப்போதே மற்ற பேய்கள் தன்னை எச்சரித்தன. அவற்றின் பேச்சை கேட்காமல் வந்து இப்படி நான் மாட்டிக்கொண்டேனே, தப்பிக்க வேறு வழி இல்லையே, என்ன செய்வேன் என்று புலம்பி திரிந்தது அந்த புது பேய். அப்போது மாட்டை கட்டுவதற்காக கையில் பெரிய கயிறுடன் வந்தான் உழவன். தன்னைத்தான் அவன் கட்ட வருகிறான், தனக்குத்தான் சூடு போட போகிறான் என்று நினைத்து நடுங்கியது அந்த புதுப்பேய். உடனே அவன் காலில் போய் விழுந்தது. ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், அறியாமல் நான் இங்கே வந்துவிட்டேன். என் பெயர் புதுப்பேய். நீங்கள் பேசியதையெல்லாம் நான் கேட்டேன். எனக்கு தயவு செய்து சூடு போட்டு விடாதீர்கள், என்னை மன்னித்து விட்டு விடுங்கள், மீண்டும் நான் இந்த பக்கமே வரமாட்டேன் என்று கெஞ்சியது. பேயை பார்த்ததும் உழவன் நடுங்கி போனான். இருந்தாலும் அதன் பேச்சை கேட்டு அவனுடைய நடுக்கம் குறைந்தது. அதையும் மிரட்டி ஏமாற்ற நினைத்தான் உழவன். என் எதிரில் பேய்கள் வர அஞ்சி நடுங்கும், என்ன துணிவு இருந்தால் நீ என்னிடமே வருவாய், உன்னை நான் கொல்லாமல் நான் விடமாட்டேன் என்று கோபத்தில் கத்தினான் அந்த உழவன். இந்த முரடன் நம்மை எப்படியும் கொன்று விடுவான் போல் உள்ளதே, இவனிடமிருந்து எப்படியாவது தப்பித்து செல்ல வேண்டும் என்று யோசனை செய்தது அந்த புதிய பேய். அப்போது அந்த புதிய பேய்க்கு ஒரு நல்ல வழி ஒன்றும் தோன்றியது. அதனால் அந்த உழவனிடம், ஐயா, காட்டில் உள்ள பேய்கள் தான் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தன என்று நடுங்கியபடியே சொன்னது. உடனே அந்த உழவன், அந்த பேய்கள் எதற்காக உன்னை இங்கே அனுப்பின, உண்மையை சொல், இல்லாவிட்டால் உன்னை தொலைத்து விடுவேன் என்று இடி போன்ற குரலில் மிரட்டினான் அந்த உழவன். உடனே அந்த புதிய பேய், ஐயா, அந்த பேய்கள் ஆண்டுதோறும் நூறு மூட்டை எள் தருகின்றன, அவற்றை நீங்கள் எண்ணெயாக்குவதற்கு மிகவும் துன்பப்படுகிறீர்கள் இல்லையா? ஆமாம், அதற்கு என்ன இப்ப என்று அந்த உழவன் மீண்டும் உரத்த குரலில் கேட்டான். அதற்கு அந்த பேய் சொன்னது, எள்ளுக்கு பதிலாக எண்ணெயை தந்துவிடலாம் என்று உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று மற்ற பேய்கள் முடிவு செய்தன. உங்களுக்கு நூறு மூட்டை எள் வேண்டுமா அல்லது நூறு பீப்பாய் எண்ணெய் வேண்டுமா என்று உங்களுடைய கருத்தை அறிந்து வரவே நான் இங்கு வந்தேன். உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்று நடுங்கியபடியே கேட்டது அந்த புதிய பேய். உழவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இனிமேல் எள்ளுக்கு பதில் எல்லையா என்று மனம் மகிழ்ந்தான். உடனே அவன் வெளியில் காட்டாமல் அந்த பேயிடம், எள்ளுக்கு பதில் இனி எண்ணெய் தான் தர வேண்டும். எண்ணெய் சிறிது குறைந்தாலும் உங்கள் அனைவரையும் தொலைத்து விடுவேன். புதுப்பேயே, இனி நீ என் கண்ணில் படவே கூடாது, ஓடு என்று விரட்டினான். அங்கிருந்து ஓட்டம் பிடித்து புதுப்பேய் மூச்சிறைக்க காட்டை அடைந்தது. நடுங்கியபடியே ஓடி வந்த அந்த புதுப்பேயை மற்ற பேய்கள் பார்த்தன. அந்த முரடனிடம் சிக்கி எப்படியோ தப்பித்து வந்துள்ளது என்பதை அறிந்தன மற்ற பேய்கள். புதுப்பேயே, அவனை கொன்றுவிட்டு வருவதாக வீரம் பேசினாயே, நீதான் இப்போது உயிர் பிழைக்க ஓடி வந்ததை போல உள்ளதே என்றது அந்த பேய்கள். உடனே அந்த புது பேய் சொன்னது, உங்களுடைய பேச்சை நான் கேட்காதது தப்புதான். அந்த கொடிய முரடனிடம் நான் தப்பிக்க வழியில்லாமல் மாட்டிக்கொண்டேன். என் முதுகில் அவன் பெரிதாக சூடு வைத்திருப்பான். நல்ல வேளை என் அறிவு வேலை செய்தது. எப்படியோ அவனிடமிருந்து தப்பித்து வந்தேன். அதை இப்போது நினைத்தாலும் என் உள்ளம் நடுங்குகிறது என்றது அந்த புதிய பேய். அந்த முரடனை யாராலும் ஏமாற்ற முடியாதே, என்ன சொல்லி அவனை ஏமாற்றினாய் என்று ஆர்வத்துடன் கேட்டது இன்னொரு பேய். நீங்கள் என்னை அவனிடம் அனுப்பியதாக சொன்னேன். நூறு மூட்டை எள் தருவதா, இல்லை அதற்கு பதில் நூறு பீப்பாய் எண்ணெய் தருவதா என்று நீங்கள் கேட்டு வர சொன்னதாக அவனிடம் பொய் சொன்னேன். அவனும் நூறு பீப்பாய் எண்ணெய் தருமாறு சொன்னான் என்று நடந்ததை அப்படியே சொன்னது அந்த புதிய பேய். நூறு மூட்டை எள் தேடுவதற்கே நாங்கள் படாதவாடு வருகிறோம். இனி அந்த எள்ளை எடுத்து சென்று செக்கில் வேறு ஆட்ட வேண்டுமா? நூறு பீப்பாய்களை வேறு தேட வேண்டுமா? நீ வருவதற்கு முன்னால் சிறிது நேரம் தூங்கினோம், இனி அதுவும் முடியாது. விருந்தினராக நீ எங்களுக்கு நல்ல உதவி செய்தாய் என்று புலம்பின அந்த பேய்கள். அந்த பேய்கள் தங்கள் தலைவிதியை நினைத்து நொந்து கொண்டன. அதன் பிறகு உழவனுக்கு ஆண்டுதோறும் நூறு பீப்பாய் எண்ணெய் தந்து வந்தன. அந்த உழவனும் தன்னுடைய அறிவு கூர்மையால் பேயிடமிருந்து தப்பித்து வருடம் வருடம் நூறு பீப்பாய் எண்ணெய் கிடைப்பதை நினைத்து மிகவும் மகிழ்ந்தான். இந்த கதை இத்தோடு முடிந்தது. இந்த கதையிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.